ஓம் நம சிவாய. சைவ நெறி பற்றியும் சைவ சித்தாந்த முறைகள் பற்றியும் சிவ வழிபாடு பற்றியும் பல பதிவுகளில் இதுவரை இதுவரை நாம் பார்த்திருக்கிறோம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது திருவாசகம். திருவாசகம் என்பது ஒரு மனிதனுக்கு பல பொருட்கள் உணவு உணவு வழக்க உணவு வழ உணவு பழக்க வழக்கங்களிலும் உடை உடை பழக்க வழக்கங்களிலும் எத்தனையோ விதமான பழக்க வழக்கங்கள் இருந்தாலும், உடை அணிவது என்றால் ஒரு குறிப்பிட்ட கலர், அதாவது வர்ண உடைகளை விரும்பி அணிவார்கள். ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு வண்ணத்தில் அணிவார்கள். அதேபோல் உணவு பழக்கங்களில் ஒவ்வொருத்தருடைய உணவும் வெவ்வேறு மாதிரியாக இருக்கும். அதிலும் ஒரு ஒருவரே குறிப்பிட்ட உணவை தேர்ந்தெடுத்து அருந்துவார்கள். அதுபோலவே சிவபெருமானை பொ பொறுத்தவரை அவர் உணவை காட்டிலும் நாம் நெய்வேத்தியம் எல்லாம் செய்கிறோம். அந்த நெய்வேத்தியம் செய்வதற்கு முன்பாகவே அவர் கேட்க விரும்புவது திருவாசகத்தைத்தான் கேட்க விரும்புகிறார். பின்புதான் அவர் நெய்வேத்தியத்தையே ஏற்றுக்கொள்வார். காரணம், அவர் நெய்வேத்தியத்தை காட்டிலும் திருவாசகத்தை பெரிதாக விரும்புகிறார், ஆசைப்படுகிறார் என்று கூறுவோம். அப்படி என்ன திருவாசகத்தில் என்ன இருக்கிறது, அது எப்படி உருவானது? அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் மிகவும் சிறப்பாக புகழ்பெற்று திகழ்வ திகழக்கூடிய நாயன்மார்கள் நால்வரை சொல்லலாம். அப்பர், சுந்தர், மாணிக்க வாசகர், ஞானசம்பந்தர். மாணிக்க வாச வாசக பெருமான் அரிமர்த்தன பாண்டியன் என்னும் பாண்டிய மன்னனிடத்திலே நிதியமைச்சராக பணியாற்றியவர். அப்படி பணியாற்றக்கூடிய ஒருவர் தன்னுடைய மன்னனுக்கு குதிரைப்படைகளுக்கு குதிரை வாங்குவதற்காக பூம்புகார் நகரத்தை நோக்கி செல்கிறார். பரிவாரங்களுடன் சென்ற செல்லும் பொழுது ஒரு குருந்தை மரத்தடியில் முதியவர் வேடமணிந்து அமர்ந்து சிவபெருமான் காட்சி தருகிறார். அப்படி காட்சி தந்த பிறகு அவர் அந்த சிவபெருமானிடத்திலே தன்னை முழுவதுமாக ஒப்படைத்து பாண்டிய மன்னனுடைய ராஜ்யத்திலிருந்து வெளியே வருகிறார். வந்து திரும்பவும் அந்த இடத்தில் வந்து பார்த்த பொழுது சிவபெருமானை காணவில்லை. அவரை காணவில்லையே என்ற ஏக்கத்தில் அவரை அழுது அவரை பற்றிய புகழை பாராட்டி பாடிய பாடல்தான் திருவாசகம். அப்படி அவர் வாழ்நாளில் பல திருத்தலங்களிலெல்லாம் பதிகங்களை பாடி தில்லையம்பலம் என்று சொல்லக்கூடிய சிதம்பரம் அம்பலவானுடைய திருவாலயத்திற்கு சிவபெருமானை அழைக்கிறார். அவரும் வருகிறார். வரும்பொழுது ஒரு முதியவர் வேடமிட்டு அம்பலவாணனுடைய சன்னதியின் முன்பு அமர்ந்து, தாங்கள் சிவபெருமானை பற்றி எத்தனையோ பாடல்கள் இதுவரை பாடியிருக்கிறீர்களாமா, அதிலும் திருவாசகம் என்று ஒன்று சிறப்பாக பாடுவதாக கேள்விப்பட்டேன், கொஞ்சம் அதை கூறினால் நானும் கேட்பேன் என்று முதியவர் வேடமணிந்து அமர்ந்து கேட்கிறார் சிவபெருமானை. இவர் தன்னுடைய வாழ்க்கையில் பல திருத்தலங்களில் பாடிய சிவனுடைய அந்த பல பாடல்களையும் பல பதிகங்களையும் அவர் முன்பு பாடி காட்டுகிறார். அப்பொழுது முதியவர் வேடமணிந்த சிவபெருமான் அவர் பாடும் பொழுது ஓலைச்சுவடியிலே குறிப்பு எடுத்து எழுதி கொண்டிருக்கிறார். அவை அனைத்தையும் எழுதி முடித்த பிறகு அந்த ஓலை சுவடிகளின் அடிப்பகுதியில் பொதுவாகவே ஒரு நூல் எழுதுவோ எழுதுவோர்கள் அதை யார் எழுதினார்கள் என்று கடைசி கடைசியிலே முடியும் இடத்திலே அவருடைய பெயரிட்டு கையொப்பமிடுவது வழக்கம். அதுபோல் இறுதியாக இவர் கையொப்பம் இடும் பொழுது அம்பலவாணன் என்று கையொப்பமிடுகிறார். அதை பார்த்த பின்புதான் நாவுக்கரசு, அதாவது மாணிக்க வாசக பெருமானுக்கு வந்ததே சிவபெருமான் தான் என்ற சந்தேகம் எழுகிறது. கையொப்பமிட்ட சிவபெருமான் தான் எழுதிய அந்த ஓலைச்சுவடிகளை எல்லாம் கையிலேயே எடுத்துக்கொண்டு கருவறையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். இவரும் பார்த்து கொண்டே இருக்கிறார். அந்த கருவறைக்குள் சென்றவுடன் மறைந்து விடுகிறார். அப்பொழுதுதான் இவர் இவருக்கு தெரிகிறது, வந்தது சிவபெருமான் தான். தான் பாடிய பதிகங்களையெல்லாம் தானே குறிப்பெடுத்து எழுதி ஓலைச்சுவடியாக மாற்றி எழுதியது இதுவரை சிவபெருமான் தான் என்று இவரும் உணர்கிறார். இந்த தகவல் உலக அந்த பகுதியில் உள்ள மக்கள் எல்லோருக்கும் சென்றடைகிறது. மக்கள் எல்லோரும் கேட்கிறார்கள், அப்படி என்னதான் நீங்கள் சிவபெருமானிடத்திலே நீங்கள் சொன்னீர்கள், எந்த பதிகத்தை பற்றி சொன்னீர்களே, பாடல்களை பற்றி சொன்னீர்களே, அதற்கு என்ன பொருள் என்று எல்லோரும் கேட்கும் பொழுது ஒரு நாள் குறிப்பிட்டு அந்த ஒரு நாள் காலையிலே திருச்சிற்றம்பலத்திற்கு சி சிதம்பர நடராஜர் திருவாலயத்திற்கு எல்லோரும் வாருங்கள், அங்கு வைத்து நான் அதற்கு அர்த்தம் கூறுகிறேன் என்கிறார். அதை போலவே எல்லோரும் அருகிலுள்ள மக்கள் எல்லோரும் தங்கள் வண்டி கட்டி கொண்டும் சுற்றாருடன் எல்லோரும் இந்த திருவாசகம் பற்றிய தகவலை அறிவதற்காக சிதம்பரம் நடராஜர் சன்னதிக்கு வருகிறார்கள். எல்லோரும் குழுமி இருக்கிறார்கள். அப்பொழுது குழுமி இருந்த நேரத்திலே அம்பலவாணனுடைய சன்னதிக்கு கருவறைக்கு முன்பாக நின்று தாங்கள் சிவபெருமானிடத்திலே தாங்கள் பாடிய பாடலை எல்லாம் இதுவரை நாங்கள் எங்கள் வாழ்வில் கேள்விப்படாத அளவிற்கு சிவபெருமானே நேரடியாக முதியவர் வேடத்திலே அமர்ந்து தாங்கள் பாடிய பாடல்களை எல்லாம் குறிப்பெடுத்து அதில் அம்பலவாணன் என்று கையெழுத்து மிட்டாரே, அதில் என்ன அப்படி பெருசாக இருக்கிறது, அதை பற்றி எங்களுக்கும் சொன்னால் நாங்கள் சிவனை பற்றி அறிந்து கொள்வோமே என்று கேட்கிறார்கள். அப்பொழுது நாவுக்கரசு பெருமான் மற்றவர்களுக்கு உணரும் வகையிலே, அதாவது மாணிக்க வாசக பெருமான், திருவாசகத்திற்கு பொருள் உரைத்த எந்தை பெருமானே என்ற ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிக்கொண்டு அவரும் அந்த கருவறைக்குள்ளே நுழைகிறார், மறைந்து விடுகிறார். அதற்கு அர்த்தம், அவர் கூறிய அர்த்தம் பட்டும் படாமலும் மக்கள் தங்களுடைய ஆன்மீக அறிவை பயன்படுத்தி தெரிந்து கொள்ளும் அளவிற்கு திருவாசகம் என்பது நாம் வழிபடுவதற்காக மட்டும் அல்ல, யாரொருவர் தொடர்ந்து அந்த திருவாசகத்தை ஒவ்வொரு நாளும் பதிகத்தை பாடி சிவனை வழிபடுகிறார்களோ, சிவாலயங்களில் சென்று திருவாசகத்தை படிக்கிறார்களோ, அவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் மீண்டும் பிறவி என்பது இல்லாமல் சிவபெருமானுடைய திருவடிகளை அடையக்கூடிய மந்திரமே அந்த திருவாசகம்தான் என்பதை உணர்த்தும் வகையிலே அவர் கருவறைக்குள்ளே சென்று அவரும் சிவலிங்கத்தோடு கலந்து விடுகிறார். அதை கண்ட எல்லோரும் திருவாசகத்திற்கு பொருளே இதுதான் என்பதை உணர்ந்து ஆன்மீகத்திலே மிகவும் திளைத்து உண்மையாகவே ஆன்மீகத்தையும் சிவ வழிபாடும் சிவனை நோக்கி செல்ல வேண்டும், தனக்கு மறுபிறவி என்பது ஒன்று இல்லாமல் பிறப்பறுத்து சிவனுடைய திருக்கணங்களில் சிவகணங்களாக வாழ வேண்டும், மீண்டும் பிறவி எடுத்து இந்த பிறவியை தாம் பட்ட துன்பங்களும் துயரங்களும் நமக்கு தேவையில்லை, வேண்டாம் என்று யார் முடிவு செய்கிறார்களோ அவர்கள் இந்த திருவாசகத்தை தொடர்ந்து சிவனடியா சிவனுடைய திருவ திருத்தலங்களிலும் பிரதோஷ தினங்களிலும் பாடுவ பாடி சிவனை வழிபடுபவர்கள் இறைவனுடைய பிற மனிதனுடைய பிறப்பை அழித்து சிவபெருமானுடைய திருவடிகளை சிவகணங்களாக அடைந்து வாழலாம் என்பதற்கு உதாரணமே மாணிக்க வாசகர் பெருமான் அந்த சிவலிங்க திருவடி சிவலிங்கத்தினுடைய வடிவிலே மறைந்து ஈசனுடைய திருவடியை அடைந்தார் என்பதை உணர்ந்து அன்று முதல் இன்று வரை சிவபெருமானுடைய அந்த பிரதோஷ தினங்களிலும் பெரும்பாலும் பிரதோ பிரதோஷ தினங்களில் பாடுவார்கள். மற்ற தினங்களிலும் சிவன் சிவ திருவாலயங்களுக்கு சென்று பாடுவது வழக்கம். அப்படி தொடர்ந்து சிவனை வழிபடும்போது அந்த திருவாசகத்தை முதலில் பாடிவிட்டு இறைவனுடைய வழிபாட்டு சிவனுடைய வழிபடுபவர்கள் இறைவனுடைய பிறப்பறுத்து இறைவனுடைய சிவபெருமானுடைய திருவடிகளை அடையலாம் என்பதனுடைய உட்பொருளே திருவாசகமாகும். ஓம் நம சிவாய.